கோவிலின் கருவறைக்கு எவ்வளவு புனிதம் உள்ளதோ அதே அளவு கோபுரத்திற்கும் உள்ளது என்பது புராணங்கள் கூறும் உண்மையாகும். நின்று கோபுரத்தை நிலமுறப் பணிந்து நெடுந்திருவீதியை வணங்கி என்று பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இதன் விளக்கம் கோபுரத்தைக் கண்டவுடன் நிலத்தில் வீழ்ந்து வணங்க வேண்டும் என்பதாகும். கோலக் கோபுரக் கோகரணன் சூழா கால்களார் பயனன் என அப்பர் சுவாமிகள் கோபுரச் சிறப்பைப் பற்றிக் கூறியுள்ளார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுரவாயில் என்று கோபுர பெருமையை சொல்கிறார் திருமூலர். கோபுர அமைப்புகளுக்கு ஒவ்வொன்றிற்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. முதலாவது கோபுரம் துவாரசோயை, இரண்டாவது கோபுரம் துவாரசாலை, மூன்றாவது கோபுரம் துவார பிரசாதம், நான்காவது கோபுரம் துவாரஹர்மியம், ஐந்தாவது கோபுரம் மகாமரியதை எனவும் அழைக்கப்படுகின்றன. கோபுரத்திற்கு ஒவ்வொரு தளமாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் முடியும் வகையில் 3, 5, 7, 9, 11 என அமைத்திருப்பார்கள். அடிப்படை எண்ணிக்கையில் 3 நிலைகளில் இருந்து துவங்கும் என்றாலும்
ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. 3 நிலைகள் ஜாக்கிரத், ஸ்வப்பன, சுஷுப்தி என்பவற்றைக் குறிக்கும். 5 நிலைகள் ஐம்பொறிகளைக் குறிக்கும். 7 நிலைகள் ஐம்பொறிகளோடு மனம், புத்தி என 2 சேருவதை குறிக்கும். 9 நிலைகள் அந்த ஏழினொடு சித்தம், அங்காரம் என மேலும் 2 இணைந்து வழங்கப்படும். வெளியில் செல்லும்போது கோபுர வாசலைக் காண நேர்ந்தால் கோபுரத்தை வணங்கும் விதமாக இருகரத்தையும் தலைமீது குவித்து வணங்க வேண்டும். இந்த கோபுர தரிசனம் கூட கோடி புண்ணியத்தை தரும் என்பது ஆன்றோர் வாக்கு.